அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தாலாவின் நல்லடியார்களே, அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சியில் யார் இவர்கள், ஏன் எதிர்க்கிறார்கள் என்ற தலைப்பினை எனக்கு வழங்கியிருக்கிறார்கள். கடந்த சில மாதங்களாக நாகூரிலும் நாகப்பட்டினத்திலும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்திற்கு எதிராக ஒரு குறிப்பிட்ட சாரார் துண்டு பிரசுரங்கள் வெளியாகவும் போஸ்டர்கள் வெளியாகவும் சில விஷமத்தனமான கருத்துக்களை மக்கள் மத்தியிலே முன்வைத்து கொண்டு வருகிறார்கள். தௌஹீத் ஜமாத்தை சார்ந்தவர்கள் சொல்லாத பல கொள்கைகளை சொல்வதைப் போல அதிலே குறிப்பிட்டு மக்கள் மத்தியிலே தௌஹீத் ஜமாத்தை சார்ந்தவர்களுக்கு அவப்பெயரை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்பட்டு கொண்டு வருகிறார்கள். அதனுடைய உண்மை நிலவரம் என்ன என்பதனை விளக்குவதற்காக, அவர்களுடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் இந்த தலைப்பினை இங்கே எனக்கு வழங்கியிருக்கிறார்கள். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தை எதிர்க்கிற மக்களை பொறுத்தவரை சமீப காலமாக இவர்கள் எதிர்த்து குரல் கொடுத்து கொண்டிருப்பது ஒரு புறத்தில் இருந்தாலும், ஒட்டுமொத்தமாக இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கிற அத்தனை அமைப்புகளாலும் அத்தனை கொள்கை பிரிவினர்களாலும் தௌஹீத் ஜமாத்துடைய பிரச்சாரம் என்றைக்கு ஆரம்பமானதோ அன்றிலிருந்து இந்த ஜமாத்து எதிர்க்கப்பட்டு கொண்டுதான் வருகிறது. இந்த எதிர்ப்பு என்பது தௌஹீத் ஜமாத்திற்கு ஏதோ இப்பொழுது புதிதாக உருவாகி இருக்கிற ஒன்று கிடையாது. எல்லோரும் எதிர்க்கிறார்கள். இந்த அளவிற்கு அதை சொல்ல வேண்டும் என்றால், தௌஹீத் ஜமாத்தினுடைய நடவடிக்கைகளை விமர்சிக்காதவர்கள், அதனுடைய கொள்கை கோட்பாடுகளை எதிர்க்காதவர்கள் தமிழ் பேசுகிற முஸ்லிம்களுக்கு மத்தியில் யாரேனும் இருக்கிறார்களா, எந்த அமைப்பினராவது இருக்கிறார்களா என்று கேள்வி கேட்கிற அளவிற்கு எல்லா கொள்கை பிரிவை சார்ந்தவர்களும் எல்லா விதமான அமைப்பை சார்ந்தவர்களும் எதிர்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் எதிர்ப்பதற்கு என்ன காரணம்? பொதுவாக ஒட்டுமொத்தமாக அத்தனை பேரும் எதிர்த்து நிற்பதற்கு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துடைய கொள்கை கோட்பாடுகளில் அவர்களுக்கும் நமக்கும் இடையிலே இருக்கிற வேறுபாடு என்ன, இதை முதலிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒட்டுமொத்தமாக எதிர்ப்பதற்குரிய காரணத்தை விளங்கியதற்கு பிறகு இப்பொழுது புதிதாக முளைத்திருக்கிற இவர்கள் ஏன் எதிர்க்கிறார்கள், இவர்கள் அந்த எதிர்ப்பிலே எந்த இடத்திலே வந்து நிற்கிறார்கள் என்பதனை அதற்கு பிறகு பார்த்தால்தான் மிக பொருத்தமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அந்த அடிப்படையில் தௌஹீத் ஜமாத் எதிர்க்கப்படுவதற்கான காரணங்கள் என்று சொல்வதாக இருந்தால் மற்றவர்களுக்கும் நமக்கும் இடையிலே இருக்கிற மிக முக்கியமான ஒரு வேறுபாடு தான் அதற்கான அடிப்படை. அது என்ன வேறுபாடு? இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை இந்த உலகத்திலே வாழ்கிற மனிதர்கள் நாளை மறுமையில் வெற்றி பெறுவதாக இருந்தால் அவர்கள் இந்த உலகத்தில் பின்பற்றி நடக்க வேண்டிய வழிமுறை என்ன என்பதிலேதான் பிரச்சனை. யாரை பின்பற்றினால், யார் காட்டுகிற வழியில் நாம் நடந்தால் நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய சுவனத்தை நாம் பரிசாக பெற முடியும் என்ற அடிப்படை கொள்கையில இருக்கிற அத்தனை பிரிவினருக்கும் தௌஹீத் ஜமாத்திற்கும் இடையிலே ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கிறது. மனிதன் நேரான வழியில் செல்ல வேண்டும் என்றால் அதற்கு அவனை படைத்து பரிபக்குவப்படுத்துகிற இறைவன் காட்டுகிற வழி மாத்திரம்தான் அவனை நாளை மறுமையில் வெற்றி பெறச் செய்யும். இந்த ஒன்றுதான் மற்ற முஸ்லிம் அமைப்புகளுக்கும் தௌஹீத் ஜமாத்திற்கும் இடையிலே இருக்கிற முக்கியமான வேறுபாடு. நாங்கள் சொல்லுகிறோம், நாம் செல்ல வேண்டிய வழி, பின்பற்ற வேண்டிய வழிமுறை, அல்லாஹ் இந்த உலகத்திற்கு எதை வஹியாக அறிவித்து தந்தானோ அதுதான் நாம் பின்பற்றி நடக்க வேண்டிய வழிமுறை. வஹி செய்தியை மாத்திரம்தான் ஒரு முஸ்லீம் தன்னுடைய வழிமுறையாக வழிகாட்டியாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர அவனை போன்று படைக்கப்பட்டிருக்கிற இன்னொரு மனிதன் காட்டுகிற வழிமுறையை பின்பற்றி நடக்க முடியாது. ஏனென்றால் மனிதர்களை பொறுத்தவரை அவர்கள் எவ்வளவு பெரிய அறிவு ஜீவிகளாக இருந்தாலும், உலகத்தினுடைய அனுபவங்களை கற்றறிந்தவர்களாக இருந்தாலும், பரிபூர்ண அறிவுக்கு சொந்தக்காரனாக மனிதன் படைக்கப்படவில்லை. மனிதனை படைத்த இறைவன் மாத்திரம்தான் எந்த விதமான குறைபாடுகளுக்கும் இடம் கொடுக்காத வகையில் முழுமையான அறிவு ஞானத்திற்கு சொந்தக்காரனாக இறைவன் மாத்திரமே இருக்கிறான். மனிதர்களிடத்தில் எல்லா விதமான குறைகளும் இருக்கிறது. எவ்வளவு பெரிய அறிவு ஜீவியாக இருந்தாலும் அனைத்து விஷயங்களுக்கும் தீர்வு சொல்லுகிற அறிவாளி உலகத்திலே இருக்கிறாரா?
ஒருவருடைய அறிவை மையமாக வைத்து அவர் மிகப்பெரிய அறிவாளியாக, சிந்தனையாளராக, பகுத்தறிவாளராக இருக்கிறார் என்ற காரணத்தினால் இந்த பெரிய அறிவாளியை பின்பற்றலாம் என்று யாரையேனும் நாம் கைகாட்டுவதாக இருந்தால், எத்தனை பெரிய அறிவாளியாக இருந்தாலும் அவர் ஒரு குறிப்பிட்ட துறை சார்ந்த விஷயத்தில் அறிவாளியாக இருக்கலாம். விவசாய துறையிலே அறிவு ஞானம் பெற்றிருக்கிற ஒரு பெரிய விவசாயி கம்ப்யூட்டர் துறையிலே சுத்தமாக அறிவற்றவராக இருப்பார். கம்ப்யூட்டர் துறையிலே அறிவு படைத்த ஒருவர் அரசியல் நிலைகளில் அறிவற்றவராக இருப்பார். அரசியலை விளங்கிக் கொள்கிற ஒருவர் நடைமுறை சட்டத்திட்டங்களை புரிந்து கொள்ள முடியாதவராக இருப்பார். ஒரு பகுதி மக்களை பற்றி அறிந்திருக்கிற ஒருவர் இன்னொரு பகுதி மக்களை பற்றி அறிவற்றவராக இருப்பார். மனிதன் இப்படி பல்வேறு நிலைகளில் பல்வேறு விஷயங்களை தெரியாதவனாக, மறதியாளனாக, முரண்படக்கூடியவனாக அறிந்து கொள்கிற செய்திகளை கூட தனது அனுபவத்திலேயும் பிறருடைய அனுபவத்தையும் பார்த்து பார்த்து படித்து தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் தான் உலகத்தில் மனிதர்கள் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட குறைபாடுள்ள மனிதனை பின்பற்ற நினைத்தால் இன்றைக்கு ஒன்றை சரி என்று சொல்லுவார்கள். சிந்தித்து ஆராய்ச்சி செய்து கண்டுபிடித்து இதுதான் மனிதர்கள் செல்வதற்குரிய வழி என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட ஆராய்ச்சியாளர்கள் சில காலங்கள் கழிந்ததற்கு பிறகு அன்றைக்கு நாங்கள் தவறாக சொல்லிவிட்டோம், தெரியாமல் சொல்லிவிட்டோம், எனவே அன்றைக்கு சொன்ன கூற்று தவறு, எங்களை நாங்கள் திருத்திக் கொள்கிறோம், நீங்கள் உங்களுடைய பாதையை மாற்றிக் கொள்ளுங்கள் என்று அப்படி மாற்றக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படும். ஆனால் படைத்த இறைவனாக இருந்தால் அவன் அனைத்தையும் அறிந்திருக்கிறான். அவன் அறியாத எந்த துறையும் இல்லை. அவனுக்கு விவசாயத்திலேயும் வழிகாட்ட முடியும், வியாபாரத்திலேயும் வழிகாட்ட முடியும், குடும்ப வாழ்க்கையிலேயும் வழிகாட்ட முடியும், அரசியலிலேயும் வழிகாட்ட முடியும், ஆன்மீகத்திலேயும் வழிகாட்ட முடியும். மனிதன் சந்திக்கிற அனைத்து பிரச்சனைகளையும் உருவாக்கியவன் எவனோ அந்த இறைவனாக இருந்தால் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்ல முடியும். அது மாத்திரமில்லை, அவன் தமிழகத்து மக்களுக்கு தீர்வு சொல்வதை போல தமிழ்நாட்டிலே எழுகிற சிக்கல் என்ன, இந்தியாவிலே எழுகிற பிரச்சனை என்ன, பாகிஸ்தானிலே உருவெடுக்கிற பிரச்சனைகள் என்ன, அமெரிக்காவிலே ஏற்படுகிற சிக்கல் என்ன, ஆப்பிரிக்காவிலே ஏற்படுகிற பிரச்சனை என்ன, இப்படி ஒட்டுமொத்த உலகத்து மக்களும் அவரவருடைய பகுதியில், அவரவரின் சூழ்நிலையில், அவரவருடைய வாழ்நிலையில் என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கிறார்களோ அத்தனை பிரச்சனைகளுக்குமான தீர்வுகளை சொல்லித்தரக்கூடிய அறிவு படைத்தவனாக படைத்த இறைவன் மட்டும்தான் இருக்கிறான். எனவே ஒரு மனிதன் அவனது வாழ்க்கையில் நேரான வழியை பின்பற்றி நடக்க வேண்டும் என்று சொன்னால் படைத்த இறைவன் காட்டுகிற வழி எதுவோ அந்த வழியில் மட்டும்தான் பயணிக்க முடியுமே தவிர, மனிதர் இன்னொரு மனிதனின் அறிவை, இன்னொரு ஆன்மீக தலைவரை, ஒரு பெரிய அரசியல்வாதியை, ஒரு மிகப்பெரிய ஞானியை, மிகப்பெரிய அறிவாளியை உலகத்தில் எந்த மனிதன் கொண்டு வந்து நிறுத்தினாலும் நாளை மறுமையில் வெற்றி பெறுவதற்குரிய நேரிய வழியை காட்டக்கூடியவர்களாக உலகத்தில் யாரும் இருக்க மாட்டார்கள், இருக்க போவதில்லை. இதைத்தான் தௌஹீத் ஜமாத் மக்களுக்கு சொல்கிறது. முஸ்லிம்களுக்கும் இதைத்தான் சொல்லுகிறோம், முஸ்லிம் அல்லாத மக்களுக்கும் இதைத்தான் சொல்லுகிறோம். ஒட்டுமொத்த உலக சமூகத்திற்கும் தௌஹீத் ஜமாத்துடைய அறைகூவல் அத்தனை பேரிடமிருந்தும் நாங்கள் வேறுபடுவது இங்கேதான். எதை பின்பற்றுவது? வஹியை பின்பற்று, அல்லாஹ்விடமிருந்து வந்திருக்கிற செய்தியை பின்பற்று. இதற்கு அருமையான ஒரு உதாரணம் சொல்வதாக இருந்தால், முதன் முதலாக உலகத்திற்கு மனிதனை படைத்து மனிதர்களை உலகத்திற்கு அனுப்பி வைத்த இறைவன் அவன் சொன்ன முதல் கட்டளை இதுதான். என்ன கட்டளையிட்டான்? நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அம்மா ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இந்த பூமி பந்திற்கு அனுப்பி வைத்த இறைவன் சொன்னான், இஹ்பிது மின்ஹா ஜமீஆ ஃபஇம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதன் ஃபமன் தபிஆ ஹுதாய ஃபலா கௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். நீங்கள் அனைவரும் இங்கிருந்து இறங்குங்கள், பூமிக்கு செல்லுங்கள். ஃபஇம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதன், என்னிடமிருந்து உங்களுக்கு வழிகாட்டுதல் வரும். ஃபமன் தபிஆ ஹுதாய ஃபலா கௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். யார் என்னுடைய நேர்வழியினை, என்னுடைய வழிகாட்டுதலை யார் பின்பற்றுகிறாரோ அவர் எந்த கவலையும் படப்போவதில்லை, எந்த அச்சமும் கொள்ளப் போவதில்லை, அவர்தான் நிம்மதியானவராக நல்லவராக வாழ முடியும் என்று சொல்லி உலகத்திற்கு மனிதர்களை அனுப்பி வைத்த இறைவன் இட்ட முதல் கட்டளை இறை கட்டளையை பின்பற்று, இறை வழிகாட்டுதலை பின்பற்று. ஏன் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு சொல்லுகிறார்? சிந்தித்து பார்த்தால் உலகத்திலே ஒரு மனிதன் தன்னுடைய அறிவை வைத்து, தன்னுடைய சொந்த சிந்தனையை வைத்து, பகுத்தறிவை வைத்து உலகத்திலே இருக்கிற ஜீவராசிகளில் எல்லாம் மனிதன் தனித்து நிற்பதற்கு அவனுக்கு வழங்கப்பட்டிருக்கிற பகுத்தறிவு தான் காரணம். இந்த பகுத்தறிவை வைத்து சரியான வழியை கண்டுபிடித்து விட முடியும் என்று இருந்தால் அதற்கு தகுதியானவர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். எப்படி திருமறை quran சொல்லுகிறது, உலகத்திலேயே மிகப்பெரிய அறிவு ஞானி, அனைத்து விஷயங்களையும் அறிந்து வைத்திருக்கிற அறிவாளி ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் சொல்லுகிறான், வல்லம ஆதமல் அஸ்மா குல்லஹா, ஆதமுக்கு எல்லா பொருட்களின் பெயர்களையும் அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். இப்படி ஒரு மனிதரை காட்டுங்கள். ஆதம் நபி அவர்களுக்கு பிறகு நூஹ் நபியாக இருக்கட்டும், மூசா நபியாக இருக்கட்டும், இப்ராஹிம் நபியாக இருக்கட்டும், ஈசா நபியாக இருக்கட்டும், உலகத்திலே நீங்கள் பார்க்கிற, படிக்கிற, கேட்டிருக்கிற எத்தனை பெரிய சிந்தனையாளராக இருக்கட்டும், அனைத்து பொருட்களின் பெயர்களையும் கற்றறிந்திருக்கிற ஒரு மனிதர் இருக்கிறாரா?
அனைத்தையும் அறிந்தவர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அது மாத்திரமில்லை, அல்லாஹ்வுடைய கைகளால் நேரடியாக படைக்கப்பட்டவர்கள், அல்லாஹ்வுடைய ஜன்னத்திலே குடியமர்த்தப்பட்டவர்கள், அல்லாஹ்வின் ஆற்றலை கண்ணுக்கு கண்ணாக கண்டு அனுபவித்தவர்கள், அல்லாஹ்வின் கட்டளையை மீறிய காரணத்திற்காக அவர்களின் வாழ்க்கையிலேயே கஷ்டங்களை அனுபவித்தவர்கள், சுவர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள். அல்லாஹ்வை பற்றி தெரியும், அவனது ஆற்றலை தெரியும், அவனது சுவனம் தெரியும், அவனது கட்டுப்பாடு தெரியும், அவனது தண்டனை தெரியும், அவன் கொடுத்திருக்கிற அறிவு தெரியும். இப்படி அனைத்து விஷயங்களையும் அறிந்து வைத்திருக்கிற ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உலகத்திற்கு அனுப்பிய இறைவன் அனுப்புகிற பொழுது, ஆதமே உனக்கு நான் நிறைய அறிவு தந்திருக்கிறேன், என்னை பத்தி தெரியும், என்னுடைய கடுமையை பத்தி தெரியும், எனவே நீங்களாக சிந்தித்து நல்ல வழியில் நடங்கள் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. என்ன சொன்னான்? ஆதமாக இருந்தாலும் உலகத்துக்கு போனதுக்கு பிறகு நான் சொல்லுவேன் வழி, நீங்க எப்படி சாப்பிட வேண்டும், எப்படி மனைவியை தேர்வு செய்ய வேண்டும், எப்படி வியாபாரம் நடத்த வேண்டும், எப்படி கொடுக்கல் வாங்கலில் ஈடுபட வேண்டும், அனைத்து விஷயங்களுக்கான வழிகாட்டுதல் ஆதமே என்னிடமிருந்து உங்களுக்கு வரும், நான் காட்டுகிற வழியைத்தான் நீங்களும் பின்பற்ற வேண்டும் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கே அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கிறான் என்றால், அப்படியானால் உலகத்திலே வேறு யாரை நாம் வழிகாட்டியாக எடுத்துக்கொள்ள முடியும்? எடுத்துக்கொள்வதற்கு தகுதியானவர் ஆதம். அந்த ஆதத்திற்கே தகுதி வழங்கப்படவில்லை, அந்த உரிமை கிடையாது என்று மறுக்கப்பட்டு விட்டது என்று சொன்னால், உலகத்தில் ஒரு மனிதன் பின்பற்றுவதற்கு தகுதியான ஒரே வழி இறைவன் இறக்கி அருளி இருக்கிற வழி. இது திருமறை quran நெடுகிலும் சொல்லப்படுகிறது. quran ல பல்வேறு வசனங்களை நீங்கள் எடுத்து பார்க்கலாம். திரும்ப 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 நூற்றுக்கணக்கான இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு செய்தி இருக்கிறது என்றால் இந்த செய்தியை தான் அல்லாஹ் சொல்லுகிறான். மக்களே, அல்லாஹ் இறக்கி அருளியதை பின்பற்றுங்கள். நபிகள் நாயகத்தை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், இத்தபிஉ மா யூஹா இலைக மின் ரப்பிக். நபியே, உமது இறைவனிடமிருந்து வஹியாக அருளப்பட்டதை பின்பற்றுவீராக. இத்தபிஉ மா உன்சில இலைக்கும் மின் ரப்பிக்கும், உங்கள் இறைவனிடமிருந்து இறக்கி அருளப்பட்டதை பின்பற்றுங்கள். பல வசனங்களில் வைதா துத்லா அலைஹிம் ஆயாத்துனா பையினாத்தின் கால அல்லதீன லா யர்ஜூன லிகானா இர்தி பி குர்ஆனின் கைரி ஹாதா அவ் பத்தில்ஹு. நம்முடைய வசனங்களை அந்த மக்களுக்கு ஓதி காட்டப்படுகிற பொழுது அல்லாஹ்வை நம்பாத மக்கள் சொல்வார்களாம், சொன்னார்களாம், இத மாதிரி வேற quran ஐ கொண்டு வாயே, அல்லது இதுல சில மாற்றங்களை செய்யுங்களே என்று நபிகள் நாயகத்திடத்திலே சொல்லுகிறார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலளிக்கிறார்கள், மா யகூனு லி அன் உபத்திலஹு மின் தில்காயி நஃப்ஸி.
எனக்கு இறக்கி அருளப்படுகிற விஷயத்தில் சுயமாக மாற்றம் செய்கிற அதிகாரம் எனக்கு கிடையாது. இன் அத்தபிஉ இல்லா மா யூஹா இலைய, எனக்கு அறிவிக்கப்படுகிற செய்தியை தவிர வேறு எதையும் நான் பின்பற்ற மாட்டேன். அல்லாஹ் சொல்றதை நான் கேட்பேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், வானிஹக்கும் பைனஹும் பிமா அன்ஸலல்லாஹ், அல்லாஹ் இறக்கி அருளியதை கொண்டு அவர்களுக்கு இடையில் தீர்ப்பளியுங்கள். இப்படி நூற்றுக்கணக்கான வசனத்துல அல்லாஹ் சொன்னதை கேளு, அல்லாஹ் சொன்னதை பின்பற்று, வஹியை ஏத்துக்க, வஹியின்படி நட, வஹிதான் வெற்றிக்குரிய வழி, வஹியை தவிர வேறு எதையும் உங்களுக்கு வெற்றியை பெற்று தராது. இப்படி பல்வேறு வசனங்கள் வழியாக இறைவன் மாத்திரம்தான் வழிகாட்டுவதற்கு தகுதியானவர் என்ற செய்தியினை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை quran வழியாக உலகத்திற்கு சொல்லி இருக்கிறான். இன்னும் தெளிவாக சொல்வதாக இருந்தால், இந்த வஹியில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார்களே, நாம பொதுவாக பேச்சு வழக்கிலே சொல்லுவோம், quran உம் நாம பின்பற்றி நடக்க வேண்டிய வழிமுறை, நபிகள் நாயகத்தின் போதனைகளும் வழிமுறை என்று சொல்வோமே. ரசூலுல்லாஹ்வுடைய சொல், செயல், அங்கீகாரம் அனைத்தும் பின்பற்றி நடக்க வேண்டிய வழிமுறை என்று சொல்லுவோமே. அதிலே கூட இஸ்லாம் ஒரு பிரிவினை ஏற்படுத்துகிறது. என்ன பிரிவு தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட மதிக்கப்படுவது, பின்பற்றப்படுவது, உயிருக்கு மேலாக கருதப்படுவது அல்லாஹ்வின் தூதர் என்ற காரணத்திற்காக, அவர்களுடைய நிறத்திற்காகவோ, அவர்களுடைய பேச்சு திறத்திற்காகவோ, அவர்களுடைய வேறுபல திறமைக்காகவோ உலக முஸ்லிம் சமுதாயம் நபிகள் நாயகத்தை மதிக்கவில்லை. நபிகள் நாயகத்தை உயிருக்கு மேலாக நாம் மதிப்பதற்கு காரணம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதராக இருந்தார்கள். அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை கூட அவர்கள் சொந்தமாக சுய விருப்பு வெறுப்புகளை மார்க்கத்தின் பெயரால் உங்களுக்கு சொல்ல முடியுமா? உலக மக்களுக்கு கற்றுத்தர முடியுமா? அவர்கள் விரும்புவதையெல்லாம் செய்யுங்கள் என்று கட்டளையிடக்கூடிய அதிகாரம் நபிகள் நாயகத்திற்கு இருந்ததா? நபிகள் நாயகமாக இருந்தாலும் அல்லாஹ் அவர்களுக்கு என்ன சொன்னானோ, எதை கட்டளையிட்டானோ, எதை சொல்லுமாறு அவர்களுக்கு ஏவினானோ அதைத்தான் உலகத்திற்கு சொல்ல முடியுமே தவிர அவர்களுடைய விருப்பு வெறுப்புகளை கூட மார்க்கத்தின் பெயரால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்ல முடியாது.
நாமும் பின்பற்றக்கூடாது. ஒருவேளை ரசூலுல்லாஹ் சொன்னால் அவர்களுடைய சொந்த விருப்பம் ஒன்று இருக்கிறது, சொந்த நடைமுறை ஒன்று இருக்கிறது. அல்லாஹ் அப்படி சொல்லவில்லை, நபிகளார் சுயமாக செய்கிறார்கள் என்று சொன்னால் அந்த விஷயத்தில் நமக்கு அவர்கள் முன்மாதிரி கிடையாது. நபிகள் நாயகத்தை கூட அல்லாஹ்விடமிருந்து செய்தி கிடைக்காமல் அவர்களாக ஒரு விஷயத்தை உலகத்திற்கு சொன்னால் நாம் பின்பற்ற தேவையில்லை என்பது இஸ்லாம் சொல்லக்கூடிய செய்தி. நபிகளாரே இதை தெளிவுபடுத்துகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வாழ்க்கையில மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்ததற்கு பிறகு மதீனாவிலே ஒரு நிகழ்ச்சியை பார்க்கிறார்கள். திடீரென்று ஒரு நாள் பெரிய சப்தம் ஒன்று கேட்கிறது, சலசலப்பான ஒரு பெரிய சப்தம். நபிகளார் விசாரிக்கிறார்கள், என்ன விஷயம்? பேரித்த மரங்களுக்கு இடையில ஒட்டி சேர்க்கையை செய்து கொண்டிருக்கிறார்கள் தோழர்கள். அந்த காலத்திலே இருந்த விவசாய முறை அது. ஆண் பேரித்த மரத்தையும் பெண் பேரித்த மரத்தையும் இரண்டையும் ஒன்றோடு இணைத்து, ஒன்றோடு ஒன்று இணைத்து மகரந்த சேர்க்கை செய்து அதன் வழியாக விவசாயத்தை பெருக்குவார்கள். இப்படி ஒரு வழிமுறை நபிகள் நாயகத்தின் காலத்திலே நடைமுறையில் இருந்தது.